நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் நம்ம ஒரு பெரிய பங்களாவில் வாழ்கிறோம் அல்லது ஒரு சிறிய வீட்டில் வாழ்ந்தால் தெற்கு திசை ஏன் காலியாக விடக்கூடாது? அதுக்கப்புறம் காலியாக விட்டாலும் தென்மேற்கில் தண்ணீர் தொட்டி, ஸ்விம்மிங் பூல் ஏன் இருக்கக்கூடாது? பாருங்க, பெரிய கோடீஸ்வரங்க அஞ்சு கிரவுண்டு பத்து கிரவுண்டு வீட்டிலெல்லாம் வாழ்கிறாங்க. நான் ஒரு பழைய உதாரணம் சொல்கிறேன். பாம்பேயில் இந்தியாவில் லிஸ்டட் கம்பெனியுடைய ஓனர், உலகத்தில் இருபத்தி எட்டு நாட்டில் அவருக்கு பேர் புகழ் எல்லாம் இருக்குது. பவர் ஜென்ரேஷன், பில்டிங், அது இது கன்ஸ்ட்ரக்ஷன், பெரிய கோடீஸ்வரர். எனக்கு சென்னையில் ஒரு பெரிய மனிதர், இன்டர்நேஷ்னல் லாயர், அவர் வந்து என்னை இன்ட்ரடக்ஷன் பண்ணி பேசுகிறாங்க. ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் அப்பாயின்மெண்ட் போட்டு போகிறேன். என்ன பார்த்தேன், அந்த ரோடு தெற்குலேருந்து வடக்கு போகுது. அவங்க வீட்டாண்ட கிழக்கு வாசல், வடகிழக்கில் வீடு இருக்குது, வடகிழக்கில் வீடு இருக்குது, தென்மேற்கு காலியாக இருக்குது, மேற்கு காலியாக இருக்குது. அதாவது அந்த பூமிக்கு வீடு வந்து ஆல்மோஸ்ட் நார்த் ஈஸ்டில் இருக்குது, தென்மேற்கு ஃபுல்லாகவே காலியாக இருக்குது. ஆனால் தென்மேற்கில் ஒரு பாண்டு, அதுக்கப்புறம் மலை மாதிரி செஞ்சுட்டு அதில் தண்ணீரை விட்டு விதவிதமான லைட்டிங்கை போட்டு விட்டாங்க. தண்ணீர் அங்கேருந்து வர்ற மாதிரி ஒரு ஆறு ஓடுற மாதிரி டிசைன் எல்லாம் பண்ணி ஓடு விட்றாங்க டெய்லி. இதை பார்த்த உடனே நான் என்ன சொன்னேன், அந்த வீட்டில் வடகிழக்கில் இருட்டாக இருக்குது, பிளாக் கலர் மாதிரி டார்க் ப்ளூ கலர் போட்டிருக்காங்க. சார், இந்த வீட்டில் கரெக்டாக நார்த்தில் படிக்கட்டு இருக்குது. பாருங்கள் எவ்வளோ டிஃபெக்டை பாருங்கள். வடக்கு மத்திய பகுதியில் படிக்கட்டு, வடகிழக்கில் இருட்டு, அதுக்கப்புறம் தென்மேற்கு காலி, தென்மேற்கில் தண்ணீர் தொட்டி கிரவுண்டில் இருக்குது. ஸ்விம்மிங் பூல் மாதிரி சின்னதாக பாண்ட் போட்டிருக்காங்க. அதில் வந்து ஒரு ஃபவுண்டெயின் போட்டிருக்காங்க, தண்ணீர் வருது, பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்குது. பெரிய இடம், ஏக்கர் கணக்கில் லேண்ட். பாம்பேல பிரீச் கேண்டி ஹோட்டல் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்குது. பெரிய இடம், நல்ல கோடீஸ்வரர்கள் வாழ்கிற இடம். இவங்கள ரொம்ப பெரிய ஆளுங்க, இவங்களுக்கெல்லாம் பணம்ன்றது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அப்பொழுது உங்கள் மனைவி இந்த வீட்டில் வந்த உடனே ஒரு டூ இயர்ஸில் ஆஃப் ஆகிடுவாங்களே அப்படின்னு சொன்னேன். எப்போ சார் வந்தீங்க அப்படின்னு. சார் டூ இயர்ஸ் இல்லை சார், ஒன்றரை வருஷத்துலேயே ஆஃப் ஆகிட்டேன். கேன்சர் இருந்தா கேட்டேன். ஆமாம். இப்போ பாருங்க, ஒரு வீட்டில் கேன்சர் வர்றதுக்கு ரெண்டு காரணத்தை சொல்கிறேன், ரொம்ப உஷாராக இருக்கணும். இப்போ கோடீஸ்வரன் வீட்டில் அங்கே ஃபவுண்டெயின் இருக்குது, சின்னதாக பாண்ட் இருக்குது, அல்லது ஸ்விம்மிங் பூல் இருக்குது அப்படின்றால் திடீர்னு விபத்துகள் வரும், பண கஷ்டம் வரும், மன கஷ்டம் வரும், கிட்னி லிவர் ஃபெயில் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் இங்கு தென்மேற்கில் தண்ணீர் இருந்து வடகிழக்கில் இருட்டு இருந்ததுன்னா, குப்பை இருந்ததுன்னா, டாய்லெட் இருந்தால் கண்டிப்பாக வயிற்றுல லிவரில் கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பை உருவாக்கிவிடும். ரெண்டு சப்ஜெக்ட் ரொம்ப கவனிக்கணும். கேன்சர் வர்றதுக்கு வடகிழக்கும் ஒரு காரணம், தென்மேற்கும் காரணம். இப்பொழுது இன்னொரு பேசிக் வாஸ்துவை புரிஞ்சுக்குங்க. எப்பொழுதுமே ஒரு இடம் வாங்கும் பொழுது நம்ம வீடை வந்து தென்மேற்கு திசையில் கட்ட வேண்டும். வடக்கும் கிழக்கும் காலியாக இருக்கலாம். ஆனால் இவங்க என்ன தப்பு செஞ்சிருக்காங்க? வடகிழக்கில் வீடை கட்டியிருக்காங்க, தென்மேற்கே காலியாக விட்டுருக்காங்க. பழைய சாஸ்திரம் புக்கில் ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. ஒரு வீட்டில் பிசாச்ச தோஷம் ஏன் உருவாகிறது? அதாவது சனி கேது சேர்ந்தால், சனி கேது சேர்ந்தால் ஆறாம் பாவத்தில், எட்டாம் பாவத்தில், பன்னெண்டாவது பாவத்தில் பிசாச்ச யோகம் உருவாகும். பாருங்க, வாஸ்துல நான் சப்ஜெக்டை சொல்கிறேன், Astrology கற்றுக்குங்க, நல்லதுக்கு. நாளைக்கு வந்து நீங்களும் ஒரு சப்ஜெக்டை எழுதலாம் அந்த அளவுக்கு. இந்த பிசாச்ச தோஷம் யார் யார் வீட்டில் இருக்கின்றதோ, யார் யார் ஜாதகத்தில் இருக்கின்றதோ அவர்கள் வீட்டின் தென்மேற்கு திசையில் தோஷம் இருக்கும்.
அந்த தென்மேற்கு திசையில் தோஷம் இருந்தால் மாத்திரமே நோய்கள் பெருசா, அதாவது ரொம்ப நாள் நீடிக்கிற நோய்கள், kidney failure, liver failure, heart attack. Heart attack ஒரே காரணத்தினால் ஒரே நாளில் ஹார்ட் அட்டாக் வராது. அது காரணம் வயிற்றுக்குள்ளே இருந்து கொண்டே இருந்தால் இந்த சிம்டம்ஸ் எல்லாமே ஆக்டிவேட் ஆகி தான் ஹார்ட் அட்டாக்கே வரும். அதனால் தென்மேற்கு திசை எப்பொழுதுமே காலியாக விடக்கூடாது. தென்மேற்கு திசையில் தண்ணீர் தொட்டி இருக்கக்கூடாது, ஃபவுண்டெயின் இருக்கக்கூடாது. நாம் புதுசாக கட்டணும் அப்படின்னா, இப்போ ஒன்றும் இல்லை சார், இப்போ சின்னதாக கொஞ்சம் ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம வீடை வாங்குகிறோன்னா இடம் நம்ம உஷாராக பார்த்து கட்டுறோம் இல்லையா? அந்த மாதிரி வீடு இருந்தாலும் இப்போ ஸ்விம்மிங் பூலெல்லாம் விட்டுடுங்க. தென்மேற்கு திசையில் டாய்லெட் இருக்குது, கழிவு நீர் அறை இருந்தாலே பலவிதமான நோய்கள், பண கஷ்டம் எல்லாமே ஏற்படும். வடகிழக்கில் சமையலறை இருந்தால் கேஸு சூடு இருட்டாகும், பண வசதி குறைஞ்சிடும். அதே இடத்துல ஒரு டாய்லெட் இருக்குது, இல்லைன்னா பாத்ரூம் இருக்குது அப்படின்னா பண கஷ்டமும் நோயும் ரெண்டும் சேர்ந்துடும். அதனால் எந்த வீட்டில் வாழ்ந்தாலும், அது பெரிய கோடீஸ்வரன் வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடாக இருந்தாலும் சரி, தென்மேற்கு திசையில் இருக்கிற தோஷத்தை நீக்குங்க. வடகிழக்கில் இருக்கிற தோஷத்தை நீங்கள் நீக்கிவிட்டால் எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாக வாழலாம். நன்றி, வணக்கம்.